நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
கண்டிப்பாக குழந்தை இன்னும் ஒரு ஆண்டுக்குள்ளே இருக்கும்னு சொல்லி இந்த குழந்தைங்களுக்காக நான் கர்ப்ப விருத்தி எந்திரம்னு ஒன்று எழுதுவேன். கொடுத்து ஒரு 7 மாதம் கழிச்சு வந்தாங்க, கர்ப்பவதியாக வந்தாங்க. தொழில் சம்பந்தமான ஒரு கேள்வி. அதாவது தொழிலில் இப்போ நீங்கள் இருக்கக்கூடியது மீடியா லைன் தான். இப்போ இந்த மீடியா லைன் வந்து பிக்கப் ஆகுமா ஆகாதா, இது நமக்கு எந்த அளவுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து இந்த மீடியா லைனில் உங்களுக்கு சில தடைகள் இருக்குது. குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு என்ன செய்யலாம், அவங்களுடைய படிப்புக்கு என்ன பண்ணலாம், நம்ம அந்த அளவுக்கு சம்பாதிச்சிருவோமா, அவங்களுக்காக எதாவது சேர்த்துருவோமா அப்படிங்கிற ஒரு பய உணர்வும் உங்களுக்கு இருக்குது. நவ கிரகங்களை கண்டிப்பாக பயன்படுத்துகிறேன். ராசிக்கு நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்களோ அதே மாதிரி நவ கிரகங்களையும் இதுக்கு நான் பயன்படுத்துகிறேன். உங்கள் வீட்டில் வந்து துர்மரணம் அடைஞ்ச ஒருத்தவங்க இருக்காங்க. அந்த துர்மரணம் அடைஞ்சவங்கள சரியாக வணங்கலை, அதை வணங்குனா உங்கள் வீட்டுக்கே நல்லது.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம யாரோட இணைஞ்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புஷ்ப பிரசன்னம் என்ஆர் விகி நாராயணன் அவரோட தான் இணைஞ்சிருக்கோம். வாங்க, வணக்கம் ஐயா.
ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா சர்வம் வைகுண்டமயம் சிவ சிவ நாராயணம். வணக்கம் சொல்லு.
ஐயா வணக்கம் ஐயா. இப்போ இந்த இவ்வளோ ஜாதகங்கள் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட பார்த்தா நீங்கள் சொன்ன விதத்தை பார்த்தா இத்தனை வருஷமா இருக்கும்போது ஒரு 1000த்துக்கு மேற்பட்ட ஜாதகங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமா பாத்துக்கோங்க.
ஓகே. அதுலேயே வந்து நீங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து நான் கொடுத்து உடனே நான் நிறைவேறிக்கணும், எந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு நீங்கள் ஜாதகத்தை இது பண்ணியிருக்கீங்க?
இப்போ ஜாதகத்துல நம்ம மிராக்கிள்னு சொல்றதா இருந்தா நிறைய மிராக்கிள் நடந்திருக்குதுங்க. அதாவது உங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறப்புல இருந்து சொல்லலாம். ஒரு குழந்தை பிறப்பு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு முஸ்லீம், அவர் ஒரு இஸ்லாமியர், அவர் பேர் அபு. அவர் வந்து என்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வந்திருந்தாரு. அவருக்கு குழந்தை இல்லை. அவருடைய பேச்சு சுபாவம், அவருடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெண்மை கலந்த மாதிரி இருக்கும், பெண்கள் பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதனால என்னன்னா இவருக்கு குழந்தை பிறக்காது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது அவருக்கு மன உளைச்சலை கொடுத்துருச்சு. அப்போ ஒரு காலகட்டத்தில் அவருக்கு வந்து மன வருத்தத்தில் இருக்கும் பொழுது நம்மளை வந்து சந்திக்க வந்திருந்தார். அப்போ நான் வந்து பிரசன்னம் பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை இன்னும் ஒரு ஆண்டுக்குள்ளே இருக்கும்னு சொல்லி இந்த குழந்தைங்களுக்காக நான் கர்ப்ப விருத்தி எந்திரம்னு ஒன்று எழுதுவேன்.
அந்த குழந்தை பிறக்கிறதுக்காக, அதாவது அந்த தம்பதிகளுடைய பெட்ரூம்ல மாட்டக்கூடிய எந்திரம் அது. அந்த எந்திரம் எழுதி கொடுத்து இதை பூஜை பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கொடுத்துருந்தேன். கொடுத்து ஒரு 7 மாதம் கழிச்சு வந்தாங்க, கர்ப்பவதியாக வந்தாங்க. இது வந்து ஒரு, அதாவது ஒரு முஸ்லீம் நண்பர் நம்பி இது உண்டானது ஒரு மிராக்கிள். இப்பவும் ஒரு நம்பர் இருக்கு, நீங்களே இப்போ அடித்து கேட்டுக்கலாம், என்ன பேர் சொல்லுவார். அது மாதிரி ஒரு மிராக்கிள் நடந்துச்சு.
இப்போ எங்கள் ஆன்மீக உண்மை நேயர்களுக்காக ஏதாவது ஒருத்தர்கிட்ட கால் பண்ணி உங்கள் நேயர்களை பற்றி என்ன பேச முடியுங்களா?
பேசலாமே. ஹலோ,
சார் சொல்லுங்க சார்.
ஆன்மீக உண்மைன்னு ஒரு சேனல்ல இருந்து வந்திருக்காங்க.
சரிங்க சார்.
அவங்க வந்து உங்க மூலியமா பலன் அடைஞ்ச நேயர்கள் யாராவது இருந்தா நீங்க போன்ல பேசுங்க, நீங்க என்ன பலன் அடைஞ்சாங்கிறத நாங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு வந்திருக்காங்க.
சரிங்க சார். சரி சரி.
அதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். இப்போ அவங்க வந்து கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்பாங்க, அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
Okay sir.
Hello ma'am.
Hello.
Ma'am வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
நாங்கள் ஆன்மீக உண்மை சேனல்லேருந்து பேசுகிறோம் மேம்.
சொல்லுங்க சார். சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
இப்போ சார்ட்ட வந்து ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டு இப்போ சார்ட்ட வந்து ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தோம்.
வணக்கம் சார்.
என்னென்னா இப்போ வந்து அவர் உங்கள் மூலியமாக பலன் அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்குன்னு சொன்னீங்க.
சொல்லுங்க சார்.
எங்களுக்காக எங்கள் நேயர்களுக்காக அவங்கள்ட்ட ஒருத்தர்கிட்ட கால் பண்ணி பேசுங்க அப்படின்ற மாதிரி நான் சொன்னால் அவர் உங்களுக்கு கால் பண்ணி கொடுத்தாரு.
இல்ல கண்டிப்பா. ஓகே சார், நீங்க சொல்லுங்க சார்.
ஓகே மேம், நீங்கள் ஃபஸ்ட் டைமாக இவர்கிட்ட நீங்கள் இவர் எங்கே பார்த்தீங்க, எதனால இவர்கிட்ட வரணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுச்சு மேம்?
இல்ல, நான் முதல்ல யூடியூப்ல இவரை பார்த்தேன். அதுக்கப்புறம் கால் பண்ணி கேட்டேன். போய் பார்த்து அவர் சொல்றதுனால நிறைய விஷயம் எனக்கு வந்து நடந்திருக்கு.
Okay ma'am.
அது வந்து நேர்ல போய் அவர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட கேட்கலாம், அவர் என்ன சொல்றாங்கன்றது கரெக்டா சொல்றாங்க.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு நடக்கிறதெல்லாம் கரெக்டா சொல்றாரு. இப்ப நடந்துகிட்டும் இருக்கு.
Okay ma'am.
அவர் சொல்றதெல்லாம் சில விஷயம் நடந்துகிட்டும் இருக்கு. அதனால அவரை கரெக்டா நான் கைட் பண்ணி அவர்கிட்ட போகணுன்ற அபிப்பிராயத்துல இருக்கோம்.
Okay ma'am. இப்போ நீங்கள் இந்த விஷயத்துக்காக வந்திருக்கேன் அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து இவர்கிட்ட திருப்தி அடைஞ்சு போயிருக்கீங்க மேம்?
ஒண்ணு, நான் வந்து இதுவரையும் எனக்கு வீடு வாங்க அபிப்பிராயம் இல்ல, இடம் வீடு வாங்குற அபிப்பிராயம்.
Okay ma'am.
ஆனா இப்ப எனக்கு வந்து அது கரெக்டா அவர் சொல்றதெல்லாம் எனக்கு கரெக்டா ஏத்த மாதிரி அமைஞ்சிருச்சு.
Okay ma'am.
அதனால எனக்கு அதை வாங்கணும், அதை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கு.
ம்.
இன்னொரு விஷயம், எங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருந்தது. எனக்கும் ஹஸ்பண்ட் உண்மையா சொல்ல போனா இதான் உண்மை. எனக்கும் எங்க ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிரச்சனையா இருந்தது. இது வந்து நான் சொல்லணும்ன்றதுனால ரியலாவே இப்போ நான் ரொம்ப நிம்மதியா ஃப்ரீயா மூச்சு விடுறேன்.
ஓகே மேம்.
அது உண்மையா ஒரே விஷயம் அதுதான், எங்க சாரால ஒண்டிதான்.
ம். Okay ma'am. Okay ma'am. இப்போது
உண்மையாவே ரொம்ப திருப்தியா போயிட்டு இருக்கு. எங்களோட லைஃபே வீடே வந்து ரொம்ப ரொம்ப திருப்தியா போயிட்டு இருக்கு.
உங்கள்
நிறைய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைல இருந்து இப்ப நான் வெளியே ரிலீஃப் ஆகி வந்திருக்கேன். அதுக்கு நான் சொல்லணும்னா கடவுள் மாதிரி அவருக்கு தான் நன்றி சொல்லணும், சாருக்கு தான்.
ஓகே Okay ma'am.
ஏன்னா அவர் சொல்றதெல்லாம் நாங்க கரெக்டா பண்ணிட்டு வரோம். அதே மாதிரி அவர் சொல்றதும் நடக்குது. ஆனா என்ன கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அவர் சொல்றதெல்லாம் என்னன்னா நடக்கும், வெயிட் பண்ணுங்க நடக்கும். ஆனா அதுக்கேத்த மாதிரி கரெக்டா நடக்குது.
Okay okay. இப்போ நீங்கள் இவர்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்களா, இல்லை மற்ற இடத்துலலாம் பார்த்துட்டு இவர்கிட்ட போது பார்த்ததுல எங்கே இருந்தீங்க?
சொல்லுங்க சார். இல்ல சார், நிறைய இடத்துல பாத்திருக்கேன். நான் பாக்கலன்னு சொல்லல, பாத்திருக்கேன். ஆனா எல்லா இடத்த விட இவர்கிட்ட திருப்தி அடைஞ்சிருக்கேன்.
Okay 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 ma'am.
எனக்கு ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப நிம்மதியா இருக்கிற மாதிரி இருக்கு.
Okay, ரொம்ப ரொம்ப நன்றி மேம். நாங்கள் கால் பண்ணி அட்டன் பண்ணி எங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேம்.
ரொம்ப நன்றி சார். நன்றி சார்.
சரி, ஓகேங்க. இப்போ வந்து உங்களை பற்றியான தகவல் நிறையவே நீங்கள் சொன்னீங்க, அதுவே நல்லாவே இருந்தது. இப்போ புஷ்ப பிரசனம் அப்படின்னு என்ன, இந்த புஷ்ப பிரசனத்தை வச்சு என்னெல்லாம் செய்யலாம்? நீங்கள் கல்யாணத்தை தவிர்த்து கல்யாணம் மட்டும் தான் பார்ப்பீங்களா, இதை தவிர்த்து வேற என்னெல்லாம் பார்ப்பீங்க?
இந்த புஷ்ப பிரசன்னம் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த எலுமிச்சை பழம், பூ, இந்த 2 தான். இதை வந்து வரக்கூடிய கஸ்டமர்ஸ் வந்து இந்த 12 கட்ட ராசி கட்டம் இருக்கும். இந்த 12 கட்டத்தில் பூ ஒரு கட்டத்தையும் பழத்தை ஒரு கட்டத்தையும் வைக்கணும். வச்ச பிற்பாடு அவங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஒருவேளை நேரில் வர முடியல என்னால், நான் வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், வெளி மாநிலத்தில் இருக்கேன் அப்படின்னாச்சுன்னா தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டும் இதை பார்க்கலாம். அவங்கக்கிட்ட ஒரு நம்பர் கேட்பேன். 1லேருந்து 12க்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி 2 வாட்டி கேட்டு அந்த நம்பரை கேட்டு அதுக்கு உண்டான பலனை சொல்வேன். இதில் வந்து கல்யாண விஷயங்கள் மட்டும் இல்லை, உங்களுடைய தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம், வாழ்க்கை நிலவரத்தை தெரிஞ்சுக்கலாம், குழந்தை பிறப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம். எல்லா சூழ்நிலைகளையும் நீங்கள் ஜாதகத்தில் எதையெல்லாம் உணர முடியுமோ அனைத்து விஷயங்களையும் இதில் தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ ஓகே, இப்போ நீங்கள் அந்த 1லேருந்து நம்பர் சொல்ல சொன்னீங்க ஐயா, அந்த 1லேருந்து எந்த எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்?
ஆமாம்,
1ன்றது எங்கே ஸ்டார்ட் ஆகும் இங்கே இதில்?
இது வந்து ராசி கட்டம்.
சரிங்க.
இந்த ராசி கட்டம்ங்கிறது வந்து இது வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், இதுதான் ராசி கட்டம்.
சரிங்க.
மேஷ ராசி 1ஆம் நம்பரு, இதுதான் கட்ட கணக்கு.
சரிங்க. ம்
இது நம்பராக கேட்கும்போது அவங்க எந்த நம்பர் வேணாலும் அவங்க சொல்லுவாங்க.
ம்.
அது எந்த நம்பர் வேணாலும் நம்ம வரும். அந்த நேரத்தில் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வச்சு அப்போ ஓடிட்டு இருக்கக்கூடிய பிரசன்னங்கள், ஆருடங்கள், நிமித்தங்கள், ஓரைகள், அப்போ ஓடிட்டு இருக்கக்கூடிய நட்சத்திர பலன்கள், இதையெல்லாம் இணைச்சி சொல்லக்கூடிய பலன் தான் இது.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
ஓகேங்க.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ பர்சனலாகவே பார்த்தீங்கன்னா என்னோட ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. ஆனால் எனக்கு பிடிச்ச நம்பர் வந்து 3. சரிங்களா?
சரி.
இப்போ நீங்கள் ஏதாவது நம்பரில் வை அப்படின்னு ஏதோ நம்பரில் வைங்கன்னா நான் 3ல தான் வைப்பேன். அப்போ 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி.
ம். ஆமாம் ஆமாம்.
ஓகேங்களா? அப்போ என்னோட ராசி கன்னி ராசி. அப்போ நான் மிதுனத்தில் வச்சு என்னோட இது எப்படி கரெக்டாக இருக்கும்னு நீங்கள் சொல்ல முடியுங்க?
இப்போ நீங்களே வைங்களேன். இப்போ 3ன்னு சொல்கிறீங்க இல்லையா, மிதுனத்தில் லெமனை வச்சுட்டீங்க.
ஆமாங்க.
இன்னொரு நம்பர் சொல்லுங்க.
இன்னும் 7ங்க.
7.
உங்களுக்கு காட்டக்கூடிய புஷ்ப பிரசன்ன உத்தரவு என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு மைண்டுக்குள்ள ஓடக்கூடிய விஷயங்கள் வந்து குழந்தைகளுடைய எதிர்காலம் சம்பந்தமான விஷயங்கள், குழந்தைகளுக்காக நம்ம என்னது சேர்த்து வைக்க போறோம், குழந்தைங்களுடைய ஃபியூச்சருக்காக நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத பத்தியான ஒரு கேள்வியும், தொழில் சம்பந்தமான ஒரு கேள்வியும்.
ம்.
அதாவது தொழிலில் இப்போ நீங்க இருக்கக்கூடியது மீடியா லைன் தான். இப்போ இந்த மீடியா லைன் வந்து பிக்கப் ஆகுமா ஆகாதா, இது நமக்கு எந்த அளவுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து இந்த மீடியா லைன்ல உங்களுக்கு சில தடைகள் இருக்கு.
ஆமாங்க. கை. ம்.
சில தடைகள் இருக்கு. நீங்க வாழ்க்கையில வந்து இந்த மீடியாவில் ஃபேமஸ் ஆக முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
அந்த பிரச்சனைகள் எந்த கிரகத்தின் மூலியமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் கிரகத்தின் மூலியமாக உங்களுக்கு தடை இருக்கிறது. தடை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கூச்ச சுபாவம், யாரிடத்தையுமே போய் நீங்களா உதவின்னு கேட்க மாட்டீங்க.
ம். ம்.
அப்போ ஆரம்பத்துல வளரும் பொழுது ஒரு தொழில் வளரணும்னு ஆசைப்பட்டா முதல்ல வெக்கப்படக்கூடாது, கூச்சப்படக்கூடாது, தயக்கப்படக்கூடாது.
ம்.
இதை தவிர்த்தா தான் நீங்க வாய்ப்புகளை நீங்க கேட்க முடியும். இந்த வாய்ப்புகளை கேட்கக்கூடிய இடத்துல நீங்க இல்லை, அப்போ அதுவா அமையுமா அப்படிங்கிற ஒரு தயக்க நிலையில இருக்கீங்க. அப்ப அந்த வாய்ப்புகளை கேட்கறதுக்கு தடையாக இருக்கக்கூடிய கிரகம், அதாவது இரண்டாம் இடம் வந்து தடை. அப்ப இரண்டாம் இடம் தடையை கொடுக்கக்கூடிய எந்த கிரகம் தடையா இருக்குன்னா செவ்வாய். அப்ப இந்த செவ்வாய் பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்களை செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மீடியா லைன் மிகப்பெரிய அள வெற்றியை கொடுக்க காத்திருக்குது.
ம். ம்.
இது எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்ல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதை சார்ந்து நீங்க போகணும்னா ஆன்மீக பயணம், முற்றிலுமாக ஆன்மீக பயணத்தை நோக்கி உங்களுடைய சேனலை நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுல வெற்றி கிடைக்கும். அந்த ஆன்மீக பயணமும் எது பற்றி அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிதலமடைந்த கோயில்களை பற்றிய வரலாறு.
ம்.
சிதலமடைந்த கோயில்களை பற்றிய வரலாறுகளை பற்றி நீங்க சொல்லி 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 இந்த மாதிரி 1000 வருஷம் 2000 வருஷம் பழமையான கோயில் இந்த மன்னர் ஆண்டது, இன்னைக்கு யாரும் பராமரிப்பு இல்லாம இருக்கு, இது அரசு கவனத்துல எல்லாம் இருக்குன்னு சொல்லி அதை மையப்படுத்தி ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி வெளியே கொண்டு வர ஆரம்பிச்சிங்கன்னா உங்க சேனல் எங்கேயோ போயிடும்.
ம்.
அந்த கோயிலை மறுபிரதிஷ்டை செய்யறதுக்கு என்ன வழிமுறைகள் உண்டு அப்படிங்கிறத உங்க மீடியா மூலியமா சொல்லிங்கன்னா இன்னும் ஒரு படி மேலே கொண்டு போயிடலாம். இது மாதிரி கோயில்களை டார்கெட் பண்ணி ஆன்மீகத்தை டார்கெட் பண்ணி மறைஞ்ச விஷயங்களை கிளறினீங்கன்னா நீங்க மேலே வரலாம்.
ஓ!
இதுதான் உங்க இப்ப பிரசன்னத்துல காட்டக்கூடியது. உங்களுக்கு தொழில் பத்தியான சிந்தனை இருக்குதானே, எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறது ஒரு பயம் இருக்குதானே.
ஆ இருக்குதுங்க. ம்.
இந்த தடையா இருக்கக்கூடிய கிரகத்தை நீங்க சரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியாகும். குழந்தைகளுக்கு என்ன செய்யலாம், குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு என்ன செய்யலாம், அவங்களுடைய படிப்புக்கு என்ன பண்ணலாம், நம்ம அந்த அளவுக்கு சம்பாதிச்சிருவோமா, அவங்களுக்காக எதாவது சேர்த்துருவோமா அப்படிங்கிற ஒரு பய உணர்வும் உங்களுக்கு இருக்கு. அதை பற்றியான அச்சம் பயப்பட தேவையில்லை. குழந்தைகள் கண்டிப்பாக நல்ல முறையில் வருவாங்க. உங்களுக்கு இந்த சின்ன அதாவது வருமானத்துக்கு வரக்கூடிய இடத்துல தடை, வருமானம் வர்ற இடத்துல தான் தடையா இருக்குது. அப்போ அங்கே வந்து நீங்கள் உங்களுடைய கூச்சத்தையும் வெக்கத்தையும் விட்டு நீங்கள் இறங்கி விளையாட ஆரம்பிச்சிங்கன்னா எங்கேயோ போயிடலாம்.
ஓகே. இப்ப என்னோட இது வந்து என்னோட தயக்கத்தையும் கூச்சத்தையும் மட்டும் விட்டுட்டா மட்டும் என்னோட வாழ்க்கையில வந்து நான்
ஆமாம், உங்கள் மோட்டிவ் வந்து தொழில், குழந்தைங்க, ஃபியூச்சரை பற்றி தான். அப்போ அந்த தொழில் சரி பண்ணால் குழந்தைங்க லைஃபுக்கு தேவையான வருமானம் வந்துடும். அப்போ அதுக்கு தடையாக இருக்கதான் சரி பண்ணணும், அவ்வளோதான்.
சரிங்க. இப்போ இந்த புஷ்ப பிரசன்னத்தை இந்த அளவுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டீங்க.
ஆமாம்
இப்போ இதை வந்து எதை சார்ந்து இருக்குதுங்க? இப்போ ஒரு சோழியை வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமாக ஜாதகம்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம்.
சோழி வச்சு பார்த்துட்டு இருக்காங்க, கிளியை வச்சு பார்க்குறாங்க, அந்த கருங்காலி கோலை வச்சு பார்க்குறாங்க. ஓகேங்களா? நீங்க இதை ரிலேட்டடாக பார்க்கும்போது இது வந்து எதை சார்ந்து இருக்கு, எந்த தெய்வத்தை சார்ந்து இருக்கு?
இப்போ இதுக்கு பேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜாதகம் தான். இதுக்கு பேஸ் வந்து இது வந்து ஒரு அமானுஷ்யம் அப்படிலாம் சொல்ல முடியாது. இது வந்து ஒரு தெய்வ கடாட்சமும் நமக்கு வேணும், வந்திருக்கவங்களுடைய கனெக்டிவிட்டி வேணும். வந்திருக்கவங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜியோ ஒரு கெட்ட நேரமோ ஒரு தடுமாற்றமான சிந்தனைகளோ இருந்துச்சுன்னா இது கனெக்ட் ஆகாது, கொஞ்சம் தடுமாற்றத்தை கொடுக்கும். அவங்க ஃபஸ்ட்டு ஒரு நம்பிக்கையோட கனெக்டிவிட்டியோட வந்து உட்காரும் பொழுது அவங்க செல்ஃபோனில் சிம் கார்டு போட்டோன்னு வேலை செய்கிற மாதிரி கனெக்ட் ஆகிடும். இது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து இதுக்கு எதெல்லாம் பயன்படுத்துகிறேன்னா நவ கிரகங்களை கண்டிப்பாக பயன்படுத்துகிறேன். ராசிக்கு நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்களோ அதே மாதிரி நவ கிரகங்களையும் இதுக்கு நான் பயன்படுத்துகிறேன். ஓரைகளை பயன்படுத்துகிறேன், நட்சத்திரங்களை பயன்படுத்துகிறேன், ராசியை பயன்படுத்துகிறேன். எல்லாத்தையும் பயன்படுத்தி தான் இதை நான் சொல்கிறேன். ஆமாம், இதில் எல்லாமே அடங்கும். தெய்வ கடாட்சம், நவகிரக சப்போர்ட்டு, கோச்சார பலன்கள் எல்லாமே இதில் அடங்கும்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கல்யாணம் நடக்கக்கூடிய எல்லா விதங்களையும் இதுல பார்க்கலாம் சொல்றீங்க.
ஆமாம்,
இப்போ ஒருத்தர் செய்த கர்மா, ஒருத்தர் செய்த பாவத்துக்கு கர்மனை அனுபவிச்சாகணும் அப்படின்னு அந்த கர்மாவின் பாவத்தை இது மூலியமா நீங்க வந்து தெரிஞ்சு அதை குறைக்க முடியுமா?
கண்டிப்பாக குறைக்க முடியும். இப்போ நீங்கள் வச்ச பிரசன்னத்திலே கர்மம் இருக்குது. உங்கள் வீட்டில் வந்து துர்மரணம் அடைஞ்ச ஒருத்தவங்க இருக்காங்க. அந்த துர்மரணம் அடைஞ்சவங்கள சரியாக வணங்கலை. அதை வணங்குனா உங்கள் வீட்டுக்கே நல்லது. இப்போ உங்களுடைய பிரசன்ன கணக்குப்படி உங்கள் அம்மாவுக்கிட்ட போய் நீங்கள் கேளுங்க, நம்ம குடும்பத்தில் யாராவது துர்மரணம் அடைஞ்சாங்களா, அவங்கள வணங்குனாங்களா அப்படின்னு கேளுங்க. ஒரு 30-35 வயசுக்கு உட்பட்டு ஒருத்தவங்க இறந்துருக்காங்க.
30, 35.
ஆமாம், 30-35 வயசுக்குள்ளே ஒருத்தவங்க இறந்துருக்காங்க. அது துர்மரணம். ஒன்று தற்கொலை பண்ணி இறந்துருக்கலாம், அல்லது அந்த அந்த பீரியடில் நோய்வாய்ப்பட்டு இறந்துருக்கலாம். ஒரு மொத்தத்தில் அது ஒரு துர்மரணம், எந்த ரூபத்திலையும் இறந்துருக்கலாம். அந்த இறந்த ஆத்மாவுக்கு செய்ய வேண்டிய திதி கர்மா பாக்கி அவங்களுக்கு செய்ய வேண்டிய சரியான கர்ம காரியங்களை உங்கள் வீட்டில் செய்யலை. அதனுடைய தாக்கம் உங்கள் ஃபேமிலியை பாதிக்குது. இப்போ உங்கள் அம்மாவுக்கு கூட நரம்புகள் சம்பந்தமான பிரச்சனைகள், கால் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அது மாதிரி அப்பாவுனுடைய சப்போர்ட் குடும்பத்துக்கு பெருசாக இருக்காது. பொருளாதார சப்போர்ட்டு, அப்பாவுடைய சப்போர்ட் குறையும். அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம், பரம்பரையாக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இறந்தவங்களுடைய கர்மா. அதை இப்படி இதில் கண்டுபிடிக்கலாம். நீங்கள் வைக்கக்கூடிய பிரசன்னமே உங்கள் குடும்ப சூழ்நிலையை கருதி தான் வைப்பீங்க. அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ எல்லாம் வெளியில் வரும். இன்னும் ஆழமாக பேசலாம், நம்ம சில விஷயங்களை பேச முடியாது.
ரொம்ப நன்றிங்க. புஷ்ப பிரசன்னம் என்ன, இது பற்றியான முழு தகவலை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. மக்களும் கேட்டு தெரிஞ்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இது மூலியமா நீங்க மக்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க அதை பத்தி சொல்லலாங்க.
நேயர்களுக்கு இந்த புஷ்ப பிரசன்னம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் எதை பற்றி வேண்டுமானாலும் கேட்கலாம். தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு எந்த மூலை முடுக்கில் இருந்தனாலும் என்கிட்ட பேசலாம். இந்த பூவு எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு உங்களுக்கு உடனடியாக பதில் அளிக்கப்படும். அது குடும்ப விவகாரங்கள் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், படிப்பு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், தொழில் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். எதை வேணுமானாலும் நீங்கள் கேட்கலாம். எல்லா கேள்விகளுக்கும் பதில் அளிக்கப்படும். அதற்கு உண்டான பரிகார முறைகளை செய்து கொடுத்து உங்களை இயங்க வைக்க முடியும் இந்த புஷ்ப பிரசன்னத்தின் மூலியமாக. நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிடர் NR Vigi Narayanan.